நண்பர்களே, இன்று பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 2:37. தற்பொழுது ஒரு முக்கியமான தகவல் என்னென்றால், கோவிட் நேரம் 50,000 பவுண்ட்ஸ் பிசினஸுக்கு லொஸ்டானதுக்காக என்று சொல்லி அரசாங்கம் Bounce back loan கொடுத்தது. அந்த லோனை கட்டாமல் ஏமாற்றியவர்கள் மற்றும் முக்கியமாக அந்த லோனை எடுத்துட்டு சொந்த செலவுகள், கார் வாங்கினது, வீடு வாங்கினது, வெளிநாட்டுல வீடு கட்டினது என்று பல பிரச்சனைகளை தற்பொழுது கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறது அரசாங்கம். போலீசாரை விட்டு இப்பொழுது அவர்களை கைது செய்கின்றது. பலர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். தீவிரமான வேட்டை ஆரம்பித்திருக்கிறது. அது தொடர்பான தகவல்களை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். 2025ஆம் ஆண்டின் பிற்பகுதியில், 2026ஆம் ஆண்டின் முற்பகுதியில் COVID-19 bounce back loan BBL மோசடிக்கு எதிரான யூகே அரசாங்கத்தின் கடும் நடவடிக்கை தற்பொழுது தீவிரமடைந்திருக்கிறது. போலீசார் போய் அவர்களை கண்டுபிடித்து கைது செய்கின்றார்கள். 1.88 பில்லியன் பவுண்ட்ஸ், 1.88 பில்லியன் பவுண்ட்ஸுக்கும் அதிகமான கடன்கள் சந்தேகத்திற்குரிய மோசடி என்று அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அரசாங்கம் சொல்கிறது. எவ்வளவு கடன் கொடுத்திருக்கின்றா? 46.5 பில்லியன் பவுண்ட்ஸ் கடன் கொடுத்திருக்கிறது. இந்த திட்டத்தை தவறாக பயன்படுத்திய கடை அல்லது இயக்குநர்கள், ஒரு பிசினஸின் இயக்குநர்களை அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், அந்த கடை Bounce back loan எடுத்து BBL எடுத்து போட்டு அவர்கள் திவால் நிலைக்கு சென்றிருக்கின்றார்கள். எங்களுக்கு வந்து இந்த கடையை நடத்த முடியாது, ஆகவே கடனை கட்ட முடியாது என்று 50,000 பவுன்ஸையும் அவர்கள் எடுத்து இவ்வாறு செய்திருக்கின்றார்கள். இது இப்பொழுது விசாரிக்கப்பட்டு வருகிறது. சமீபத்திய Bounce back loan மோசடி வழக்குகள் பல இருக்கின்றன. ஆயிரக்கணக்கான வழக்குகள் இருக்கின்றன. குற்றவியல் வழக்குகளில் பெரும்பாலும் தனிப்பட்ட ஆடம்பரத்துக்காக இந்த 50,000 பவுண்ட்ஸ் கடனை பயன்படுத்தி இருக்கிறார்கள். பயன்படுத்தக்கூடாது. சொத்து வாங்குதல் அல்லது போலி வணிகங்களை உருவாக்குதல் போன்ற வெளிப்படையான தவறான பயன்பாடுகளும் அடங்கும் என்று அரசாங்கம் தற்பொழுது சொல்லியிருக்கிறது. இதில் மிக முக்கியமான பலர் சிறைக்கு போயிருக்கின்றார்கள். ஒரு டட்லி என்கின்ற ஒரு இயக்குனர் சிறையில் அடைக்கப்பட்டார். அக்டோபர் 2025 50,000 பவுண்ட்ஸ் கடனை மோசடியாக கோரியதற்காக கிரேக் ஸ்மித்துக்கு 2 ஆண்டுகள் மற்றும் 1 மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. 2 ஆண்டுகளும் 1 மாதமும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அவர் என்ன செய்திருக்கிறார்னா, தன் நிறுவனத்தின் வருவாய் 33,578 இருந்தது. ஆனால் வருமானம் 2 லட்சம் என்று காட்டி 50,000 பவுண்ட்ஸ மோசடியாக பெற்றிருக்கின்றார். அவரை சிறையில் அடைத்திருக்கின்றார்கள்.
அடுத்தது இன்னும் ஒருவர் வீடு வாங்கி இருக்கின்றார். வீடு வாங்குவதற்காக இந்த 50,000 BBL கடனை பெற்று தனிப்பட்ட கணக்குக்கு மாற்றியதற்காக அவருக்கு 18 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு அவர் என்ன செய்திருக்கிறார்னா, 50,000 பவுண்ட்ஸ் நிதியை பெற்ற 8 நாட்களுக்கு பிறகு 8 நாட்களிலேயே தன்னுடைய அந்த நிறுவனத்தை திவாலாக்க கலைக்க முயன்றிருக்கின்றார் என்று குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. பல கடன் மோசடி செய்பவர்கள் ஒருத்தர் கானாவில் வர்த்தகத்துக்கு அங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு 3 கடன்களை மோசடியாக எடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட 1,30,000 பவுன்ஸை எரிக் என்கின்ற ஒருவர் எடுத்திருக்கின்றார். அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். தனிப்பட்ட பயன்பாடு சூதாட்டத்திற்காக கடன் எடுத்திருக்கின்றார். என்னன்னா இயங்காத நிறுவனங்களை காட்டி, என்னன்னா அந்த நேரத்துல என்ன நடந்ததுன்னா, நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணின அடுத்த ஒரு 5 நிமிஷத்துல உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துவிடும். பிசினஸ் அக்கௌண்ட் இருக்குது, நீங்கள் வந்து கடன் கேட்கிறீங்க, 50,000 பவுண்ட்ஸ் கடன் கேட்கிறீங்க, உடனடியாக 5 நிமிடத்துல உங்களுடைய பிசினஸ் அக்கௌண்ட்டுக்கு அது கிரெடிட் ஆகிவிடும். இப்படித்தான் பலர் உடனடியாக இவ்வாறு கடன்களை எடுத்திருக்கிறார்கள். இதுல கானாவில இல்ல சூதாட்டம் மற்றும் தனிப்பட்ட பயன்பாட்டுக்காக கடன் எடுத்த ஒருவர் 2 லட்சம் மதிப்புள்ள 4 தனித்தனி கடன்களை அவர் பெற்றிருக்கின்றார். ரிக்கி ஹாரிசன் 3 ஆண்டுகளுக்கு மேல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. பிப்ரவரி 2026 நிலவரப்படி Bounce back loan மோசடி வழக்குகளை இங்கிலாந்து அமுலாக்க நிறுவனங்கள் இப்பொழுது அதிகரித்திருக்கின்றன. மே 2025 குற்றவியல் நடவடிக்கைகளை விரைவுபடுத்துவதற்காக BBL மோசடி வழக்கு பணியகம் தேசிய புலனாய்வு சேவையிலிருந்து அரசாங்கம் இதனை NATIS மாற்றி இருக்கிறது. ஆகவே சமீபத்திய முக்கிய தண்டனைகள் என்றால் குற்றவியல் வழக்குகள் அதிகரித்து வருகிறது. அதாவது காவல் தண்டனைகள், குறிப்பிடத்தக்க நிதி மீட்புகள் தொடர்பாக போலீசார் தற்பொழுது சோதனைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். பிரசாந்த் ஜோபுத்ரா என்பவருக்கு லண்டன் அச்சு நிறுவனம் ஒன்றை அவர் நடத்தி இருக்கின்றார். அவர் கடன் எடுத்திருக்கின்றார். அவருக்கு 18 மாதங்கள் சிறை தண்டனை மற்றும் அவருக்கு இனிமேல் பிசினஸ் செய்ய முடியாது, 5000 பவுண்ட்ஸ் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒருவர் கடனை 2 லட்சம் திருப்பி செலுத்த வேண்டிய கடனை அவர் மோசடியாக பெற்றிருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் அவருக்கு ஜூன் 2025 இடைநிறுத்தப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. NCA முன்னணி நிறுவனம் ஒன்று நிதியை மோசடி செய்ததற்காக 5 பிரதிவாதிகள் சவுத்வார்க் கிரவுன் நீதிமன்றத்தில் குற்றவாளிகள் என்று அறிவிக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு பிப்ரவரி 2026 தண்டனை விதிக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒருவர் ஹசஸ்ஃபீல்டில் ஒரு வீட்டை வாங்க 50,000 பவுண்ட்ஸ் BBL பயன்படுத்தியதற்காக 18 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அவர் என்ன செய்திருக்கிறார்னா, இதை வாங்கிட்டு கடனை வாங்கிட்டு உடனடியாக தந்த நிறுவனத்தை கலைக்க முயன்றிருக்கின்றார். இன்னும் ஒரு நிறுவனம் ஆர்த்தி டெட்டா நிறுவனம், 1 லட்சம் கடனை பெற்று அந்த நிதியை மாற்றியதற்காக 10 ஆண்டுகள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த நிறுவனத்துக்கு இனிமேல் இங்கே அந்த நிறுவனத்தை நடத்த முடியாது. 10 ஆண்டுகள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த விசாரணைகளில் தற்பொழுது அரசாங்கம் முன்னேற்றகரமான ஒரு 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 முயற்சியை மேற்கொண்டிருப்பதாக தற்பொழுது தெரிவிக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 2167 நிறுவனங்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. 2025ஆம் ஆண்டின் பிற்பகுதியில், 2026ஆம் ஆண்டின் முற்பகுதியில் 62க்கும் மேற்பட்ட பேரை கைது செய்து அவர்களுக்கு தண்டனை வழங்கியிருப்பதாக அரசாங்கம் சொல்கிறது. கிழக்கு சசெக்ஸில் பிரைட்டனில் உள்ள கான்வே தெருவைச் சேர்ந்த 36 வயதான ஒருவர் அந்த நேரத்தில், கோவிட் நேரத்தில் செயல்படாத 2 வணிக நிறுவனங்களுக்காக அவர் கடனை பெற்றிருக்கின்றார். அவருக்கு திங்கட்கிழமை அன்று ஹோவ் கிரவுன் நீதிமன்றத்தில் 20 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. 2 ஆண்டுகள் அவர் வேற எந்த விதமான கடைகளையும் திறக்க முடியாது என்றும் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. 20 மாத சிறை தண்டனை, அதோடு சேர்த்து 300 மணி நேரம் சமூக சேவையும் அவருக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது நீதிமன்றம். ஆகவே இவ்வாறான அடுத்தது எவ்வாறாவது அந்த கடன்களை திருப்பி பெற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த 50,000 பவுண்ட்ஸ் சிறு வணிகங்களை ஆதரிக்க வடிவமைக்கப்பட்ட வரி செலுத்துவோரின் பணம். இது மிகவும் இழிவான முறையில் சுரண்டப்பட்டிருக்கிறது என்று அரசாங்கம் தற்பொழுது கண்டித்திருக்கிறது. இந்த வழக்குகளை விசாரிப்பதற்கும் இந்த மோசடி செய்பவர்களை நீதியின் முன் நிறுத்துவதற்கும் இப்பொழுது விரைவாக அரசாங்கம் வேலை செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் தேடி தேடி கைது செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் தன்னுடைய பவுன்ஸ் பேக் கடன் திட்டத்தின் மூலம் பில்லியன் கணக்கான பவுண்டுகள் திருடப்பட்டதை தடுக்க போதுமான நடவடிக்கைகளை எடுக்க தவறிவிட்டது என்று தேசிய தணிக்கை அலுவலகம் NAO குற்றம் சாட்டியிருக்கிறது அரசாங்கத்தின் மீது. இப்ப மோசடி எதிர்ப்பு நடவடிக்கைகள் மெதுவாக நடைபெற்றதாக குற்றம் சாட்டியது. ஆனால் தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் மோசடி கடன்கள் எவ்வளவு தெரியுமா? 4.9 பில்லியன் பவுண்ட்ஸ் மதிப்புடையதாக தற்பொழுது மதிப்பிடப்பட்டிருக்கிறது. வரி செலுத்துவோரை ஏமாற்றும் மக்களை நாம் பொறுத்து கொள்ள முடியாது என்று அரசாங்கம் தற்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. மோசடி நடவடிக்கை மற்றும் முறையான கடன் வாங்குபவர்கள் கடனை திருப்ப செலுத்த தவறியதால் 17 பில்லியன் மதிப்புள்ள 3இல் ஒரு பங்குக்கும் அதிகமான கடன்களை அரசாங்கம் தான் திருப்பி செலுத்த வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. NAO தனது அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. ஏன்னா வங்கிகளுக்கு அரசாங்கம் கொடுக்க வேண்டும். செப்டம்பர் 30 நிலவரப்படி இந்த திட்டத்தை மேற்பார்வையிடும் அரசுக்கு சொந்தமான பிரிட்டிஷ் வணிக வங்கியின் புள்ளி விவரங்கள் 2 பில்லியன் மதிப்புள்ள கடன்கள் திருப்பிச் செலுத்தப்பட்டதாக சொல்கிறது. 1.3 பில்லியன் செலுத்த தவறியதாகவும் காட்டுகிறது. அனைத்து கடன்களிலும் 7% குறைந்தது ஒரு மாத நிலுவையில் இருப்பதாக வங்கி தெரிவித்திருக்கிறது. காலப்போக்கிலே இந்த மோசடியின் உண்மை நிலை தெளிவாகிவிடும் என்று NAO தலைவர் கேரத் டேவிஸ் தெரிவித்திருக்கின்றார். இந்த திட்டத்துக்குள் மோசடி கடன்களை அடையாளம் காண வேண்டும். எங்கெங்கெல்லாம் அந்த வணிகங்களை மூடினார்களோ அவர்களை அடையாளம் காண வேண்டும். இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அதனால் தான் போலீசார் தற்பொழுது இறங்கி அவர்களை கைது செய்து வருகின்றார்கள். பல்லாயிரக்கணக்கான பவுண்டுகள் மதிப்புள்ள கடன்களை பெறுவதற்காக இந்த குற்றவாளிகள் போலி நிறுவனங்களை உருவாக்கி இருக்கின்றார்கள் என்று பிபிசியின் விசாரணையில் தெரிய வந்திருப்பதாக பிபிசி சொல்கிறது. இப்பொழுது வணிகத்துறை 3 ஆண்டுகளில் குறைந்தது 6 மில்லியன் மோசடி கடன்களை மீட்க இலக்கு நிர்ணயித்திருக்கிறது. இதுவரை அந்த நிறுவனத்தின் பணியின் விளைவாக 43 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் மற்றும் 3 மில்லியனுக்கும் அதிகமான தொகை மீட்கப்பட்டிருக்கிறது என்றும் அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. தொடர்ச்சியாக மக்களுக்காக வழங்கப்பட்ட பணத்தை இவர்கள் மோசடி செய்திருக்கின்றார்கள். எனவே அவர்களை கைது செய்து கோர்ட்டில் நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் தற்பொழுது மேற்கொண்டு வருகிறது. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.